Welcome to C P samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சிம்பிளான குருமா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நேரம் ஆகாது, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த குருமாவை செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான குருமா, அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு குருமாவை செஞ்சு பாருங்கள். இதை வந்து ஒரு சிலர் வெள்ளை குருமானும் சொல்லுவாங்க. ஹோட்டல்ஸில் இந்த குருமாவை நமக்கு சப்பாத்தியோட சைட் டிஷ்ஷாக கொடுப்பாங்க. இந்த குருமாவை தான் நானும் இன்றைக்கி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த பட்டாணி குருமாக்கு நான் இங்கே ஒரு டம்ளர் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். மளிகை கடை பட்டாணி தான் எடுத்திருக்கேன், காஞ்ச பட்டாணி. ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்ததுன்னா அதை கூடமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் மளிகை கடை பட்டாணி எடுத்திருக்கிறதுனால இதை வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு நம்ம ஊற வைக்கணும். கழுவி எடுத்துருந்துருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு ஊற வச்சிடலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். எயிட் ஹவர்ஸாக பட்டாணி ஊறிடுச்சு. இப்போ நான் ஒரு வாட்டி கழுவிட்டு கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதை வேக வச்சுக்கலாம். அதோடு நான் உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் இந்த குருமா செய்ய போகிறேன். அதுக்காக நான் அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன உருளைக்கிழங்கு, அதனால் நான் ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு பட்டாணி வச்சிடுறேன். அதுக்கு மேலேயே நான் உருளைக்கிழங்கையும் வச்சிடுறேன். இதை கரெக்டாக ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம நாலு விசில் விட்டு எடுத்தோம்னா போதும். ப்ரெஷர் ஃபேனுன்றதுனால நான் நாலு விசில் எடுத்திருக்கேன். உங்களோட குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பட்டாணி பாருங்கள், கரெக்டாக பதமாக வெந்திருக்கு. தோல் தனியாக வராமல் வெந்து எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ரொம்ப வேக வச்சிட்டோம்னா பட்டாணியில் இருக்கிற தோல் தனியாக நம்மளுக்கு வந்துடும். அதனால் பதமாக பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இது இப்போ இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நான் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். இது எல்லாமே வாசனைக்கு சேர்க்கறது தான். நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எதை வேணாலும் கூட குறைச்சல் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நீல வாக்கில் நான் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம வதக்குனதுக்கப்புறமா இப்போ நான் இங்கே ஒரு பத்து போல் பூண்டை நான் உரித்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த குருமாவில் பூண்டு சேர்த்து செஞ்சோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் சேர்க்குறேன். இப்போ இது வதங்குற நேரத்தில் நம்ம இதுக்காக அரைக்க வேண்டிய மசாலாக்களை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது இப்போ வதங்கட்டும் அப்படியே.
மசாலா அரைக்கிறதுக்கு இங்கே நான் மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். அதோட இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்கணும், வரமிளகாய் சேர்க்க மாட்டோம். அதுக்காக காரத்துக்கேற்ப நீங்கள் இப்போயே சேர்த்துக்கோங்க. அதோட நான் இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெசகெசா சேர்க்குறேன். ஒரு சிலர் கெசகெசா சாப்பிட மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம திக்கிங் கன்சிஸ்டன்சிக்காக தான் நம்ம இந்த கெசகெசாவை ஆட் பண்ணுறோம். அதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம், பெருஞ்சீரகம், அப்புறமா கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக தான் பொட்டுக்கடலை, ஜஸ்ட் அது ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக தான் நம்ம இங்கே ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா நைஸாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா எனக்கு வதங்கி வந்துருச்சு. அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ நான் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இங்கே நான் ஒரு பெரிய தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துடலாம். தக்காளியை இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இங்கே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், கெசகெசா, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம் அதெல்லாம் சேர்த்து விழுது, அதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த தேங்காவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். கொஞ்சமாக தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. எனக்கு தேங்காவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். அதோட நம்ம இங்கே வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பட்டாணி, அதையும் நம்ம இப்போ அப்படியே சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. அப்புறமா இங்கே நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கும் நான் இங்கே மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். தேவைன்னா இந்த இடத்துல டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும், திக்காக ஆகட்டும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும்போது தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ அஞ்சு நிமிஷமாக இப்போ எனக்கு குருமா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். இந்த இடத்துல வந்து நம்ம தக்காளியோட புளிப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு புளிப்பு சுவை தேவை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கொஞ்சம் புளிச்ச தயிரை நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே இருக்கும். ஆனால் எனக்கு இந்த தக்காளி புளிப்பே போதுன்றதுனால நான் அது எதுவும் சேர்க்கலை. இப்போ இதெல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு குருமா. இதோட நம்ம கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அவ்வளோதான், நம்மளோட வெள்ளை குருமா பட்டாணி குருமா வித் உருளைக்கிழங்கோட ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு உடனே க்ளோஸ் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சும்மா கம கமன்னு நம்மளோட பட்டாணி குருமா வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு.
இந்த குருமா உங்களுக்கெலாம் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான இந்த பட்டாணி குருமாவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கெலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் cp samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.